பொன்மாலை,
சைலண்ட்.
நான் ஒரு வேளை போர்க்கள பூமியிலே சென்று நான் மடிந்து விட்டா
சுவாமி, ஆமா
அவன் துரியோதனன் உன்னை வரவைப்பான். அவன் எப்பேற்பட்ட ஆள் என்றார். அவன் எனக்கு மட்டும்தான் நண்பன், நல்லவன்.
ஆமா
ஊரார் கண்களுக்கு அவன் நல்லவன் கிடையாது.
கிடையாது.
அவன் அழைத்தால் நீ அஸ்தினாபுரம் போக வேண்டாம் பெண்ணே.
சுவாமி,
அது யார்? அன்று தினத்திலே துரோபதிக்கு நடந்த அவமானத்தை கண் குளிர பார்த்தவள் நீ ஒருவன்.
ஆமா
அதே போல் வாடி என்றும் போடி என்றும் உன்னை இழிவாக பேசுவான் பெண்ணே.
சுவாமி, சுவாமி, ஆகையால்
ஆகையால் நீ அஸ்தினாபுரம் போக வேண்டாம்.
சரி ஆகட்டும், ஏந்திருங்க.
இருந்தாலும் என்னுடைய தம்பிமார் ஐந்து பேர் இருக்கிறார்கள்.
ஆமா
என்னுடைய தாய் குந்தி இருக்கிறார். உன்னை தாய்க்கு தாயாகவும்
ஆமா
தந்தைக்கு தந்தையாகவும் காத்துக் கொள்வார்கள்.
சரி ஆகட்டுங்க.
என்னுடைய தம்பி பஞ்ச பாண்டவரிடத்திலே சேர்வாய் பெண்ணே.
நான் சென்று சென்று வாருங்க.
அப்படியாகட்டும். போக விட்டு வழிமறிக்கிறாயே பெண்ணே.
சுவாமி, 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 இந்த பாவி எப்படி நான் வாழ்ந்து இப்போது சில காலம் வாழ்ந்திருந்து ஒன்று கூடி வாழும் நேரத்தில் நமக்கு பிரம்மன் இப்படி படைத்து விட்டானே சுவாமி.
பெண்ணே பொன்மாலை, எப்படி? ஆமா, எப்படி
உன்னை போய்வா என்று அனுப்பி உடனே இந்த பாவி எனக்கு உள்ளம் நடுகின்றது.
எப்படி
உன்னை எதற்கு தடுத்தேன் தெரியுமா?
எப்படி?
இந்த பாவி நான் உன்னை பாவி இந்த தேர் மகன் மைந்தன் என்ற அது யார் உன்னை இந்த பாவி உன்னை நானோ தப்பினருந்தனையா. என்னை என்னை இந்த தேர்மகன் மைந்தன் என்று இந்த தேதி அறியும் மாதா. இந்த தேர்மகன் மைந்தன் என்று இந்த தேதி அறியும் மாதா.
சுவாமி சுவாமி
பெண்ணே பொன்னுருவி,
இந்த பாவி உங்களை ஜாதி கட்டுவேன், இழுகுலத்தான் ஈன ஜாதி தேர்ப்பாகன் சாரதி மன்னன் என்று இப்படியெல்லாம் பேசி மரியாதை குறைத்து பாவி என்று பெயர் எடுத்து விட்டேனே. நீங்க சந்திரகுலத்தில் பிறந்தது எப்படி புரியும்? எப்படி அது இந்த நாட்டு மக்களுக்கு புரியும்? அது அதுக்கு தான் உன்னை தடுத்தேன் சுவாமி.
பெண்ணே ஓ செய்தி பாண்டவரை வெற்றியான
சொல்லுங்க சுவாமி.
புகையுடன் அறிவேன் தெரியாதம்மா. வீரமுள்ள காண்டிவன் கடையால் கொண்டேனே.
சுவாமி சுவாமி
சொகுசாய் என குந்தி தேவி மாதகத்தில் வாழப்பா மதி உலத்தார் என்று உணருவாயே. பெண்ணே பெண்ணே.
சுவாமி.
போர்கள பூமியிலே ஒருவேளை நான் சென்று மடிந்து விட்டால்
ஆமாம்
உங்களை தேர்ப்பாகன் மைந்தன் என்றும் ஈவுலத்தான் என்றும் ரதியின் சுதன் என்றும் இழிவாக பேசினேன் அல்லவா?
ஆமாம்
அப்படி தெரிந்தவுடனே உன்னுடைய தாயும் உன்னுடைய தம்பிமார்களும் என்னை எப்படி ஏற்றுக்கொள்வார்கள் என்று கேட்கிறாய்.
ஆமாம்.
அப்பொழுது சூரசேனன் ராஜன் என்ற என்னுடைய தாயானவர் குந்தி வந்து பெண்ணே மாரடித்து மகனே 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 கர்ணா என்று
வந்து
வீவால் என் மேலப்போ மதிகுலத்தார் என்று அறிவாய் பெண்ணே. இந்த பத்தும் எட்டும் பதினெட்டு நாள் யுத்தம் நடப்பதற்கு முன்பதாகவே கோபால கண்ணனானவர் என் தாயிடத்திலே சென்றார்.
சென்று
சென்று, அத்தை, உனக்கு மொத்தம் எத்தனை மைந்தர்கள் உள்ளார்கள் என்று என் தாயிடத்திலே கோபால கண்ணன் கேட்டார்.
பிறகு ஆமா.
அப்பொழுது என்னுடைய தாயானது, கண்ணா, எனக்கோ ஐந்து.